என் பேர் ஸ்ருதி இன்டர்நேஷ்னல் பேஸ்கெட் பால் பிளேயர் நான் த்ரீ பர்சன் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமாக தமிழ்நாடு நியூஸ் பேப்பர் லிமிட்டடில் ஆஃபீஸர் கேடரில் ஒர்க் பண்ணுறேன் லேடி சிவசாமி ஸ்கூலில் தான் என்னை ஸ்கூலிங் முடித்தேன் எம்ஓபி வைஷ்ணவா காலேஜில் நான் என் டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன் எனக்கு அப்பா அம்மா இல்லை எங்கள் அம்மா லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இறந்துட்டாங்க நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அப்பா காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஃபஸ்ட் இயரில் கோவிட் டைமில் இறந்துட்டாங்க நம்மளுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டிவ் சிஸ்டம்லாம் ஒரு செகண்ட் யாருமே இல்ல ஒரு செகண்ட் உலகமே நின்னா எப்படி இருக்கும் அந்த அந்த செகண்ட் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்பா இறந்துட்டாங்க அதுக்கு அழுகுறதா ஹாஸ்பிட்டல் பில் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட கட்டணும் நான் ஒரே ஒரு பொண்ணு தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் என்ன பண்றதுனே தெரில எனக்கு கூட இருந்தது எங்க பெரியமா பெரியப்பா மட்டும்தான் ஏன்னா எனக்கு எந்த சொந்தக்காரங்க ஹெல்ப்பும் கிடையாது எங்கள் அம்மா தாலி செயின் எங்கள் கோல்டு செயின் எல்லாத்தையும் வச்சு தான் நான் வந்து எங்கள் அப்பாவோட ஹாஸ்பிட்டல் பில் கட்டினேன் நானும் தம்பியும் சேர்ந்து சேர்ந்து இறுதி சடங்கெல்லாம் முடித்தோம் எனக்கு ஒரு என் மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்வி ஏன் வந்து நம்மளுக்கு மட்டும் லைஃப் இப்படி இருக்கணும் நம்மளை மாதிரி இருக்கிற பசங்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க அப்பா அம்மாவோட ஜாலியாக இருக்காங்க ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணுறாங்க அவங்க பிடிச்சதை செய்யறாங்க நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லையன்னு எனக்கு ரொம்ப கஷ்டம் ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டம் கூட எனக்கு ஒரு ஒரு ரெண்டு வேலை சாப்பிடுவேன் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி தான் இருந்தது ஆனால் நான் வந்து பால் மட்டும் நான் கைவிடவே இல்லை எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு ஸ்போர்ட் ஏதாவது ஸ்போர்ட்ல சேரணும் ஸ்விம்மர் நான் ஃபர்ஸ்ட் ஸ்விம்மிங்ல இருந்தேன் அப்புறம் பேஸ்கெட் பால்குள்ளே வந்தேன் அப்பா எங்கள் அப்பா ஒரு ஹாக்கி பிளேயர் அதனால அப்படியே ஸ்போர்ட்ஸ் மூலமாக வந்தேன் எனக்கு வந்து நான் பாஸ்கெட் பால் மட்டும் விடவே கூடாதுன்ற ஒரு இது என் மைண்டில் ஓடிட்டே இருந்தது ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் விடாமுயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன் நான் தோல்வி அடைஞ்சிட்டே தான் இருந்தேன் எல்லா நேஷனல்ஸ் எல்லா செலெக்ஷன்லையும் எனக்கு என்னோட நேம் இருக்காது கடைசி வரைக்கும் போவேன் நான் இருக்கவே மாட்டேன் அப்படி இருக்கும் போது நான் ப்ராக்டிஸ் மட்டும் விடவே இல்லை ஃபினான்ஷியலாக கஷ்டம் எல்லாத்துலேயுமே கஷ்டம் இருந்துச்சு பட் ஆனால் நான் பாஸ்கெட் பாலில் விடவே இல்லை இப்போ நான் கரண்டாக சிக்ஸ் இயர்ஸாக தமிழ்நாடு சீனியர் டீமுக்கு கோல்டு மெடல் அடிச்சு கொடுத்துட்ருக்கேன் அந்த நேஷனல்ஸ் மூலமா எனக்கு இந்தியன் டீம்ல செலக்ட் பண்ணாங்க கேம்ஸ் பார்ட்டிசிபேட் சாபா இந்தியாக்காக கோல்ட் மெடல் அடிச்சேன் எனக்கு தெரியும் இந்த இந்த எல்லாம் வச்சு நான் வேலைக்கு போயிடுவேன்ன்றது எனக்கு தெரியும் பட் ஆனா தமிழ்நாடுல வேலை வாய்ப்பு இல்லை அப்போ நான் வந்து ஒரே எனக்கு கஷ்டம் நம்ம விமென்ஸ் கேடர்ல எங்கேயுமே வேலை இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல வந்துட்டு வெறும் சதன் ரயில்வே மட்டும் தான் இருக்கு நம்ம தமிழ்நாட்டில் எனக்கு எல்லா ரயில்வேல இருந்து ஆஃபர் வந்தது பட் ஆனா எனக்கு போக விருப்பம் இல்லை நம்ம இவ்வளவு வருஷம் தமிழ்நாட்டில் கஷ்டப்பட்டோம் நம்ம இங்கதான் வேலை இது என் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது அப்பதான் த்ரீ பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டா தெரிஞ்சது மூணு சதவீத வேலை வாய்ப்பு அண்ணா மூலமா தான் எனக்கு தெரிஞ்சுது அப்ளை பண்ண என் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வச்சு அப்ளை பண்ணாட்டு அண்ணாக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் ஒவ்வொரு மேட்ச் நாங்கள் வின் பண்ணாலுமே உடனே ஹை கேஷ் இன்சன்டிவ் நாங்கள் வந்து இறங்குறோம் லேண்ட் ஆகிறோம்னு கூட இல்லை அடுத்த நாளே எங்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ் அமௌண்ட் கொடுத்துருவாங்க தவறுமா தமிழ்நாடு கவர்மெண்டால நான் ஏழு லட்சம் ரூபா வாங்கியிருக்கேன் இப்போ வரைக்குமே அதை வச்சுதான் எங்கள் அம்மாவோட கோல்டு நகையே நான் மீட்டேன் நான் வந்து கேட்கறேன் எம்எஸ்ஆர்ட்டையும் நான் பேசுனேன் வந்து நான் வந்து கேட்கறேன் உதயநிதி அண்ணாட்ட அண்ணா எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா கண்டிப்பா கிடைச்சிருமா ஏன்னா எனக்கு சதன் ரயில்வேலையும் ஜாப் ஆஃபர் பண்ணிருக்காங்க என்னால ரிஸ்க் எடுக்க சொன்னேன் அண்ணா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் கவலைப்படாதீங்கன்னு அதனால நான் சதன் ரயில்வே மெடிக்கல் வரைக்கும் போனேன் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் போல டிசம்பர் டுவெண்ட்டி தேர்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் என்னோட லைஃப்ல அப்படியே இப்படி இருந்த என்ன இப்படி கொண்டு வந்துருச்சு கவர்மெண்ட் எங்க ஆர்டர் என் கையில உதயநிதி அண்ணாவும் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சாரும் கொடுக்குறாங்க எனக்கு ஒரு செகண்ட் என்ன பண்றதுனே தெரியல ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்ல லைஃப்ல ஒன் எல்லாருமே வந்திருக்காங்க ஆர்டர் காப்பி எல்லாரும் வாங்குறாங்க அவங்க பேரண்ட்ஸோடு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா ஒரு பக்கம் கவலையா இருக்கு ஏன்னா இந்த வாய்ப்புக்காக எங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நான் இவ்வளவு தூரத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்க இல்லைன்றது எனக்கு வந்து அக்செப்டே பண்ண முடியல ஆர்டர் காப்பி கையில் வாங்கிட்டு ஜிஎம் சுதாச்சா சுஜாதா மேம் கிட்ட ஓடி வரேன் நான் மேம் இந்த மாதிரி ஆர்டரு வந்துருச்சு மேம் எனக்கு வந்து தமிழ்நாடு நியூஸ் பேப்பர் லிமிடெட்ல வேலை கொடுத்துருக்காங்க ஆஃபீஸர் கேடர்னு அவங்க ஒரே சந்தோஷப்பட்டு என் கை என்னை கட்டி பாஸ்கெட் பால் மட்டும் விட்டுறாதடி அதுதான் உன்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதே மாதிரி ஆர்டர் வாங்குறேன் இப்போ நான் ஆர்டர் வாங்குறதுக்கு முன்னாடி மாதம் எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் கூட கட்ட முடியாது என்னால் ஏன்னா ஒன்னாந்தேதி மாசம் வந்துருச்சுனாலே எனக்கு அப்படியே பயமா இருக்கும் ஐயோ ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும் எங்க காலேஜில் உண்மையா சொல்ல போனா எங்க ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையுமே பார்த்தாங்க எல்லாமே கட்டினாங்க பட் பினான்சியலா எனக்கு எனக்கு தேவைகள் இருக்கும்ல அதுக்கெல்லாம் நான் பயப்படுவேன் என்னடா நம்மள்ட்ட காசு இல்லையே நம்ம என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்னு டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ நான் ஆர்டர் வாங்குறேன் ஜனவரி ஒன்னாந்தேதி என் அக்கௌண்ட்ல எயிட்டி தௌசண்ட் கிரெடிட் ஆச்சு ஒரு ஹாஸ்டல் ஃபீஸ் கூட கட்ட முடியாது என்ன இந்த கவர்மெண்ட் மூலமா இப்போ எங்கள் அப்பா அம்மா இருந்து என்னென்ன எனக்கு பண்ணியிருப்பாங்களோ அந்த கவர்மெண்ட் மூலமா எனக்கு எல்லாமே உதயநிதி அண்ணாவும் சரி ஸ்டாலின் சாரும் எனக்கு இப்போ பண்ணியிருக்காங்க இது லைஃப் உள்ள வர மறக்க மாட்டேன்னா சீரியஸா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அளவு கடந்த சந்தோஷமா இருந்தது பேச வார்த்தைகளே இல்லை மெயினாக நான் என்னோட டிபார்ட்மெண்ட் பத்தி சொல்லி ஆகணும் எங்க டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் டி ஆர் பி ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா நாங்கள் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல இவ்வளோ இன்வீனியா ஹம்பிளாலாம் இருக்கவே மாட்டாங்க நாங்கள் போனாலே அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லா எங்கள் பார்த்திபன் சார் எங்கள் ஹெச்ஆர் வெங்கடேஷன் சார் எல்லாருமே அவ்வளோ இருப்பாங்க அம்மா நீ வராதம்மா ஆஃபீஸ் ஏமா வர ஓடி தரமான போய் ப்ராக்டிஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எங்ககிட்ட நாங்கள் ஒரு மேட்சிங் போனால் கூட எங்களை விட அவங்க தான் ஆர்வமாக இருப்பாங்க ஏ நீங்கள் இந்த மேட்ச் போனீங்களே வின் பண்ணிட்டீங்களா என்னாச்சு என்னாச்சுன்னு அவ்வளோ ஆர்வமாக கேட்பாங்க எங்களை அவ்வளோ ஊ ஊக்குவிப்பாங்க அவங்க இந்த இந்த இடத்துல எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் மெயினாக ரொம்ப பெரிய நன்றி வந்து எங்கள் எம்எஸ் சாருக்கு தான் சொல்லணும் மேகநாதன் சார் யாருமே இவ்வளவு ஈக்குவலா எங்களை வந்து ட்ரீட் பண்ணதில்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இவ்வளவு பக்கத்தில் உட்கார வச்சு கவலைப்படாது அதெல்லாம் கிடைச்சிரும் வேலை கிடைச்சிரும் வேலை கிடைச்ச அப்புறம் கூட என்ன ஸ்ருதி எந்த டிபார்ட்மெண்ட்ல எப்படி இருக்கு எல்லாம் ஓகேவா ஏதாவது ஏதாவது சொல்லணுமா மேட்சஸ் எல்லாம் எப்படி போனீங்கன்னு அவ்வளவு ஹம்பிளா கேட்பாங்க உண்மையாவே எஸ் மேகநாதன் சார் கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன் சீரியஸா இதெல்லாம் நான் என் மனசுல இருந்து சொல்றேன் எல்லாம் என்னடா இவ்வளவு சொல்றான்னு நினைக்காதீங்க உண்மையா என் மனசுல இருந்து பேசுறேன் நான் இதெல்லாம் இங்க வந்து நான் ஒரு விஷயம் சொல்லணும் த்ரீ பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்றது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்கலாம் ஆனா நம்ம தமிழ்நாடு எந்த ஸ்டேட்லயும் நான் அடிச்சு சொல்வேன் எந்த ஸ்டேட்லயுமே நம்ம ஸ்டேட் மாதிரி வேலை வாய்ப்பு கொடுக்கல நூறு பேருக்கு கொடுத்துருக்காங்க நான் ஒரு ஆள் என் ஒரு ஆளோட என்னோட குடும்பத்தோட கஷ்டத்தை நான் சொல்றேன் நூறு பேரோட குடும்பம் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டால இப்போ நல்லா இருக்கு எல்லா பிளேயர்ஸ்க்கும் ஒன்னே ஒன்று தான் நீங்க முயற்சி பண்ணுங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க ஃபெயிலியர் ஆயிட்டே இருங்க பிரச்சனையே இல்லை தோத்தா பிரச்சனையே இல்லை ஆனால் அந்த இருந்து எப்படி நீங்க மேலே வர்றீங்கன்றது தான் இருக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் உங்களை தூக்கி விட இருக்காங்க நீங்க எல்லா எல்லா என்ன நடந்தாலும் பரவாயில்ல நீங்க கீப் ஆன் பிராக்டிசிங்

நீங்க அந்த எல்லாம் அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு எல்லாருமே அப்ளை பண்ணுங்க நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா இதுல நிறைய பேருக்கு தெரியுமான்றது தெரியல நம்ம எஸ்டிஐடி லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்கு எல்லாமே நீங்களும் அப்ளை பண்ணலாம் எல்லாத்துலயுமே அதுக்கப்புறம் இங்க வந்து நான் எம்எஸ் ஜி சாரி ஜி ஜிஎம் சுஜாதா மேம்க்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நாங்க எப்ப வந்தாலும் எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா எங்களுக்கு ஒரு பேக் இருந்திருக்காங்க எனக்கு ஸ்டேடியம்ல எவ்வளோ இப்ப இப்ப நிறையவே ஃபெசிலிட்டிஸ் ஆயிருக்கு நம்ம கவர்மெண்ட் வந்ததுல இருந்து நாங்கள் எப்போ வந்தாலும் ஸ்விம்மிங் யூஸ் பண்றதா யூஸ் பண்ணுங்க ஜிம்மா ஜிம் யூஸ் பண்ணுங்க எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஜிஎம் சுஜாதா மேம் என்னன்னாலுமே நீங்க பண்ணுங்கடா நல்லா பண்ணுண்டா எல்லாமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க ஸ்டேடியம் ஆஃபிசர் ஜேம்ஸ் சாரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாரு எங்களுக்கு எனக்கு வந்து நிறைய என்னடா நிறைய சொல்றேன்னு நினைக்காதீங்க உண்மையா இதுல நான் பயனடைஞ்சிருக்கறனால உங்களுக்கு சொல்றேன் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அண்ணா உதயநிதி அண்ணா ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இந்த எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை உங்ககிட்ட வந்து பேசணும்ன்றாங்க வேலை வாங்கிட்டு உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு நினைச்சுட்டே இருந்தேன் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல ஆனா இந்த ஸ்டேஜ்ல சொல்றேன் ரொம்ப நன்றி அண்ணா தேங்க்யூ சோ மச்